அஸ்ஸலாம் அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணாமல் கமெண்ட் பண்ணாதீங்க, லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க. வெஜிடபிள்லாம் வைத்த ஒரு சூப்பரான ஆம்லேட் செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு தேவையானவை ஒரு கேரட்டு, ஒரு குடமிளகாய், ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய் இரண்டு, மூணு முட்டை எடுத்திருக்கேன். எல்லாமே நம்ம துருவி எடுத்துக்கின்னு குடமிளகாய் மட்டும் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம், ப கேரட்டு இதெல்லாம் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். குடமிளகாய் மட்டும் பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இப்போ மிளகுத்தூள் வந்து நம்ம இடிச்சும் போடலாம். நான் வந்து மிளகுத்தூளாக வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இன்னொரு முட்டையும் இதில் கலந்துக்கிறேன். மூணு ஆம்லேட்டு இதில் செய்ய போகிறேன். நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணுறது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஆம்லேட் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கணும். இது சூப்பராக இருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம வந்து டொமேட்டோ சாஸோடு சாப்பிடும் போது அதுவும் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சாதத்துக்கும் இது வந்து இந்த ஆம்லேட் செய்து சாப்பிட்லாம். கருவேப்பிள்ளையும் மல்லியும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். ஆயில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இப்போ ஆம்லேட் வந்து ஒரு ஸ்பூனால் நம்ம எடுத்து போடணும். இது திருப்புறத்துக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாக்கா நீங்கள் வந்து கடலை மாவு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து எதுவும் போடலை. திருப்பி வந்து அழகாக போட்டுடலாம். சில சமயம் வந்து உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் பார்த்து போடணும். எனக்கே வந்து கொஞ்சம் உடஞ்சிச்சு, அப்புறம் கரெக்ட் பண்ணிட்டேன். இது சூப்பராக இருக்கும் சாதத்தோடு சாப்பிடும்போது. இன்றைக்கி வந்து சாம்பார் தான் வைத்தேன். சாம்பாருக்கு வந்து இந்த வெஜிடேபிள் ஆம்லேட் செய்துட்டேன். சூப்பரான வெஜிடேபிள் ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சி. அடுத்த ஆம்லேட்டும் நம்ம செய்துடுவோம். இதுலேயே க நம்ம தோசைக்கல்லே ஆயில் இருக்கிறதுனால நான் வந்து இன்னொரு ஆம்லேட்டும் நான் வந்து செய்துக்கிட்டேன். மொத்தம் வந்து மூணு ஆம்லேட் எனக்கு கிடச்சிச்சு. மூணு முட்டையாக இருக்கிறதுனால வெஜிடேபிள் வந்து கொஞ்சம் குடமிளகா, கேரட் எல்லாம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு மூணு ஆம்லேட் கரெக்டாக வந்துச்சு. இதுக்கு பட்டர் போட்டும் நம்ம செய்யலாம். சூப்பரான வெஜிடேபிள் ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.